என்னோட பேரு சீதா, வயசு முப்பது. எனக்கு ஒரு பையன் அர்ஜுன், பத்து வயசு. ஒரு மகள் அனன்யா, ஏழு வயசு. எங்க அம்மா அப்பா இல்ல. என் கணவர் சுரேஷ் வெளியூர்ல வேலை பார்க்கிறார். வாரத்துக்கு ஒரு முறை தான் வீட்டுக்கு வருவார். பசங்க ஸ்கூல் போன பிறகு நான் வீட்டில் தனியா இருப்பேன். டிவி பார்த்து நேரத்தை ஓட்டுவேன். ஆனா மனசு எப்போதும் ஒரு வெறுமையில தவிக்கும். ஒரு நாள் டிவி பார்த்துட்டு இருக்கும்போது கரண்ட் போயிடுச்சு. இப்போ என்ன செய்யன்னு யோசிச்சு மொட்டை மாடிக்கு போனேன். மாலை பொழுதுல காற்று மென்மையா வீசுச்சு. எங்க வீட்டு பக்கத்து மாடி வீட்டுல ஒரு இளைஞன் செவுத்து ஓரமா உட்காந்து மொபைல்ல ஏதோ ஒளிஞ்சு ஒளிஞ்சு பார்த்துட்டே இருந்தான். என்னடா இவன் இப்படி பார்க்கறான்னு ஒரு ஆர்வம் வந்துச்சு. அவன் என்னை பார்த்துட்டு பதட்டமா மொபைலை மறைச்சு உள்ள ஓடிட்டான். நான் ஒரு குறும்பு சிரிப்போட பயந்துட்டானோன்னு நினைச்சு காற்று வாங்கிட்டு வீட்டுக்கு திரும்பினேன். ரெண்டு நாள் கழிச்சு மறுபடியும் மொட்டை மாடிக்கு வந்தேன். அதே இளைஞன் செவுத்து ஓரமா மொபைல்ல ஏதோ பார்த்துட்டு இருந்தான். டேய் கம்பின்னு கூப்பிட்டேன். அவன் பதறி என்ன ஆண்டின்னு மெதுவா வந்தான். என்னடா அப்படி ஒளிஞ்சு ஒளிஞ்சு பாக்குறன்னு ஒரு குறும்பு புன்னகையோட கேட்டேன். ஒண்ணுமில்ல ஆண்டின்னு தயங்கி சொல்லி என் பக்கத்துல வந்து நின்னான். அவனோட கண்ணுல ஒரு அப்பாவித்தனம் தெரிஞ்சுது. நான் மென்மையான குரலுல, சரிடா, உன்னால எனக்கு ஒரு உதவி செய்ய முடியுமான்னு கேட்டேன். சொல்லுங்க ஆண்டி, நான் உங்களுக்கு உதவி செய்றேன்னு ஆர்வமா சொன்னான். சரி, நாளைக்கு மதியம் எங்க வீட்டுக்கு வா, உனக்கு என்ன வேலைன்னு சொல்றேன்னு சொல்லி ஒரு அன்பான பார்வையோட வீட்டுக்கு போனேன். அவன் பெயர் கார்த்திக், வயசு இருபது, கல்லூரி மாணவன்னு பிறகு தெரிஞ்சுது. மறுநாள் மதியம் கார்த்திக் எங்க வீட்டுக்கு வந்தான். வாடா உட்காருன்னு சோபாவை காட்டினேன். அவனும் உட்கார்ந்து, ஆண்டி என்ன உதவின்னு கேட்டான். நான் ஒரு கணம் தயங்கி, கார்த்தி, எங்க வீட்டு தோட்டத்துல பூச்செடி ஒண்ணு நல்லா வளர மாட்டேங்குது, உனக்கு தோட்ட வேலை தெரியுமான்னு கேட்டேன். உண்மைய சொல்லணும்னா எனக்கு தோட்ட வேலை ஒரு உதவி மட்டும் இல்ல, என் தனிமையை மறக்க ஒரு வழியா தோணுச்சு. கார்த்திக் சிரிச்சு, ஆண்டி எனக்கு கொஞ்சம் தோட்ட வேலை தெரியும், நான் உதவி செய்றேன்னு சொன்னான். அன்று மாலை கார்த்திக் என் தோட்டத்து ரோஜா பூவுக்கு தண்ணி ஊத்தி ரோஜா பூவை அழகுபடுத்தினான். நான் அவனோட பேசிக்கிட்டே, எங்க கணவர் இருந்தா இந்த ரோஜா எப்பவும் பூத்து இருக்கும். ஆனா அவர் வெளியூர் போன பிறகு இந்த செடிகளும் என் மனசு மாதிரி வாடி போச்சுன்னு உணர்ச்சி மிகுந்த குரல்ல சொன்னேன். கார்த்திக் ஒரு பாசமான பார்வையோட, கவலைப்படாதீங்க ஆண்டி, இனிமே இந்த தோட்டம் பச்சையா பூத்து குலுங்கும், நான் வாரத்துல ரெண்டு தடவை வந்து பாத்துக்கிறேன்னு உறுதியா சொன்னான். அவனோட அந்த வார்த்தைகள் என் மனசுல ஒரு புது நம்பிக்கையை கிளப்புச்சு. அன்று மாலை தோட்டத்துல புது பூ ஒண்ணு மலர்ந்து என் மனசையும் மலர வச்சுது. மறுநாள் கார்த்திக் அவனோட உயர் நண்பன் கூட்டிட்டு வந்தான். ஆண்டி, இவன் என் நண்பன் விக்ரம், இவனுக்கு தோட்ட வேலை ரொம்ப பிடிக்கும்னு சொன்னான். விக்ரம் வயசு இருபத்தி இரண்டு, ஒரு அமைதியான இளைஞன். அவன் மெதுவா, ஆண்டி, இது வரைக்கும் நான் தோட்டத்துல வேலை செய்யறத பார்க்கல, ஆனா உங்களுக்கு உதவி செய்ய ஆசைப்படுறேன், செய்யலாமா? ன்னு ஒரு அப்பாவித்தனமான சிரிப்போட கேட்டான். நான் சிரிச்சு, சரிடா, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த தோட்டத்தை பார்த்தீங்கன்னா இந்த ரோஜாவுக்கு தண்ணி தட்டுப்பாடும் இருக்காது. நல்லா பார்த்துக்கோங்க, இந்த தோட்டம் எப்பவும் சொர்க்கமா இருக்கும் ன்னு உணர்ச்சி மிகுந்த குரலில் சொன்னேன். என் கண்ணுல ஒரு நன்றியும் நம்பிக்கையும் தெரிஞ்சுது. கார்த்திக்கும் விக்ரமும் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்து சிரிச்சு, சரி ஆண்டி, நாங்க உங்க தோட்டத்தை அழகாக்குறோம்னு உற்சாகமா சொன்னாங்க. அன்று மாலை கார்த்திக்கும் விக்ரமும் சேர்ந்து தோட்டத்துல புது ரோஜாவை நட்டு மண்ணை கிளறி தண்ணி ஊத்தினாங்க. செடிகளுக்கு இடையில புது பூக்கள் மலர்ந்து தோட்டம் ஒரு சின்ன சொர்க்கமா மாறுச்சு. நான், கார்த்தி, விக்ரம், உங்களால இந்த தோட்டம் மறுபடியும் உயிர் வந்திருக்கு, ரொம்ப நன்றிடான்னு பாசத்தோட சொன்னேன். அவங்க, ஆண்டி, உங்க மனசு சந்தோஷமா இருந்தா அதுவே எங்களுக்கு பெரிய வெகுமானம்னு சொல்லி ஒரு மென்மையான சிரிப்போட கிளம்பினாங்க. அந்த மாலை என் மனசு ஒரு புது உற்சாகத்துல மலர்ந்துச்சு. தோட்டம் பச்சையா மலர்ந்தாலும் சீதாவோட மனசு முழு நிம்மதியில இல்ல. சுரேஷ் வார இறுதியில வீட்டுக்கு வந்தப்ப அவரோட அன்பான பார்வையும் அர்ஜுன் அனன்யாவோட சிரிப்பும் சீதாவோட மனசை உறுத்துச்சு. நான் கார்த்திகையும் விக்ரமையும் உதவிக்கு அழைச்சது சுரேஷுக்கு துரோகம் பண்ற மாதிரி தோணுது ஒரு குற்ற உணர்வு அவளை துரத்துச்சு. இரவு சுரேஷ் தூங்கும்போது சீதா அவரோட பழைய காதல் கடிதங்களை எடுத்து படிச்சு மெதுவா கண்ணீர் விட்டா. இனிமே இப்படி தப்பு நினைப்பு வராம இருக்கணும்னு உள்ளுக்குள்ள உறுதி எடுத்துக்கிட்டா. மறுநாள் கார்த்திக் வந்தப்போ சீதா தயங்கி, கார்த்தி, உங்க உதவிக்கு ரொம்ப நன்றிடா, ஆனா இனிமே நீ இங்க வர வேண்டாம், என் மனசு இது தப்புன்னு சொல்லுதுன்னு மென்மையா சொன்னா. கார்த்திக் ஒரு கணம் மௌனமா இருந்து, சரி ஆண்டி, உங்க மனசு நிம்மதியா இருக்கணும்னு நினைச்சேன், இனிமே வரல ஒரு மரியாதையான சிரிப்போட சொன்னான். நீயும் விக்ரமும் நல்ல பசங்க, உங்க வாழ்க்கையில முன்னேறுன்னு சீதா பாசத்தோட சொன்னான். கார்த்திக் தலையாட்டி மெதுவா கிளம்பிட்டான். கிராமத்து மக்கள் சீதாவோட வீட்டுக்கு கார்த்திக்கும் விக்ரமும் வந்ததை கவனிச்சு, என்னடி சுரேஷ் இல்லாதப்போ இந்த பசங்க அடிக்கடி வந்துட்டு போறாங்கன்னு பானு ஆண்டி கேட்டுட்டா. சீதாவுக்கு மனசு பதறிச்சு. அதெல்லாம் ஒண்ணுமில்ல ஆண்டி, தோட்ட வேலைக்கு உதவி செய்ய வந்தாங்கன்னு சமாளிச்சா. கார்த்திக்கும் விக்ரமும் இப்போ வராததால வதந்திகள் மெதுவா அடங்குச்சு. ஆனா சீதாவோட மனசு இந்த பேச்சுக்களால கொஞ்சம் கலங்குச்சு. சீதா தன்னோட தவறான எண்ணங்களை உணர்ந்து சுரேஷோட மனசு விட்டு சுரேஷ் வந்தப்ப சீதா அவரை மொட்டை மாடிக்கு அழைச்சு, சுரேஷ், உன்னோட அன்பு இல்லாம நான் தனிமையில தவிச்சேன், இனிமே நம்ம குடும்பம் ஒன்னா சந்தோஷமா இருக்கணும்னு கண்ணீர் மல்க சொன்னா.
சுரேஷ் அவ கைய பிடிச்சு, சீதா, நானும் உன்னை தனியா விட்டிருக்க கூடாது. இனிமே நான் வேலையை மாற்றி உன் கூடயும் பசங்களோடையும் இருக்கேன்னு உறுதியா சொன்னாரு. அந்த இரவு சீதாவும் சுரேஷும் அர்ஜுன் அனன்யாவோட பழைய காதல் நினைவுகளை பகிர்ந்துக்கிட்டாங்க. சீதாவோட மனசு நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு முழு நிம்மதியில திளைச்சுது. சீதா தன்னோட தனிமையை மறக்க புது வழிகளை தேடினா. அவ குழந்தைகளோட பள்ளி நிகழ்ச்சிகளுக்கு போய் அவங்களோட சந்தோஷத்துல பங்கெடுத்தா. கிராமத்து பெண்களோட சேர்ந்து ஒரு சிறு கைவினை குழு ஆரம்பிச்சு தன்னோட நேரத்தை பயனுள்ள வகையில செலவழிச்சா. சுரேஷ் வேலையை மாற்றி வாரத்துக்கு மூணு நாள் வீட்டுக்கு வந்து குடும்பத்தோட நேரம் செலவிட ஆரம்பிச்சாரு. கார்த்திக்கும் விக்ரமும் அவங்க படிப்புல கவனம் செலுத்தி முன்னேறினாங்க. கார்த்திக் கல்லூரி முடிச்சு ஒரு நல்ல வேலைக்கு தயாரானான். விக்ரம் தன்னோட ஓவியங்களுக்கு ஒரு கண்காட்சி நடத்தி கிராமத்து மக்களோட பாராட்ட பெற்றான். சீதாவோட வீட்டு தோட்டம் கிராமத்து பசங்களோட உதவியோட எப்பவும் பச்சையா மலர்ந்து கிடந்துச்சு. ஒரு மாலை சீதா, சுரேஷ், அர்ஜுன், அனன்யா மொட்டை மாடியில உட்காந்து சூரிய அஸ்தமனத்தை ரசிச்சாங்க. சுரேஷ், இந்த சந்தோஷம்தான் நம்ம வாழ்க்கையோட உண்மையான பூக்கள் சீதா மென்மையா சொன்னா. சுரேஷ் அவ கைய பிடிச்சு, இனிமே இந்த பூக்கள் ஒரு நாளும் வாடாதுன்னு சொன்னாரு. அந்த நிமிஷம் சீதாவோட மனசு ஒரு சொர்க்கத்து தோட்டத்துல மலர்ந்த பூக்கள் மாதிரி நிறைவு நிம்மதியில மலர்ந்துச்சு. சீதாவின் வாழ்க்கை ஒரு புதிய தொடக்கத்தை நோக்கி பயணிக்க ஆரம்பித்தது. சுரேஷ் தனது வேலையை மாற்றி வாரத்தில் மூன்று நாட்கள் வீட்டில் இருக்க ஆரம்பித்தார். அர்ஜுனும் அனன்யாவும் அப்பாவுடன் செலவிடும் நேரத்தில் மகிழ்ச்சியில் திளைத்தனர். சீதா கிராமத்து பெண்களுடன் சேர்ந்து ஆரம்பித்த கைவினை குழு மூலம் தனது நேரத்தை பயனுள்ள வகையில் செலவழித்தாள். அவள் பின்னிய கைத்தறி பைகள் கிராமத்து சந்தையில் நல்ல வரவேற்பை பெற்றன. ஆனால் மனதின் ஒரு மூலையில் கார்த்திக் மற்றும் விக்ரமுடனான நினைவுகள் அவ்வப்போது எட்டி பார்த்தன. ஒரு மாலை சீதா தோட்டத்தில் பூச்செடிகளுக்கு தண்ணி ஊற்றிக் கொண்டிருந்த போது பக்கத்து வீட்டு பானு ஆண்டி வந்தார். சீதா, உன் தோட்டம் இப்போ சொர்க்கமா இருக்கு. ஆனா அந்த பசங்க இப்போ வர்றதில்லையா என்று ஒரு ஆர்வமான பார்வையுடன் கேட்டார். சீதாவுக்கு மனது ஒரு கணம் பதறியது. உள்ள ஆண்டி, அவங்க படிப்புல கவனம் செலுத்துறாங்க. இப்போ நானும் சுரேஷும் தோட்டத்தை பார்த்துக்கிறோம் என்று சிரித்தபடி சமாளித்தாள். ஆனா.